ஷௌபான் மாத மத்தியில் தோன்றும் ஷபே பராஅத். ஷௌபான் மாத மத்தியில் தோன்றும் ஷபே பராஅத். சர்வ வல்லவன் அல்லாஹ் நமக்கு வழங்கு முபாரக், வழங்கு முபாரக். ஷௌபான் மாத மத்தியில் தோன்றும் ஷபே பராஅத். சர்வ வல்லவன் அல்லாஹ் நமக்கு வழங்கு முபாரக், வழங்கு முபாரக். ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத். அனைத்து மாந்தரின் ஆண்டு பலன்கள் நிர்ணயமாகின்றன. அவரவர்க்குரிய செயல்கள் யாவும் அளவிடப்படுகின்றன. அனைத்து மாந்தரின் ஆண்டு பலன்கள் நிர்ணயமாகின்றன. அவரவர்க்குரிய செயல்கள் யாவும் அளவிடப்படுகின்றன. ஜனன மரண சம்பவம் எல்லாம் கணித்திடப்படுகின்றன. ஜனன மரண சம்பவம் எல்லாம் கணித்திடப்படுகின்றன. ஜனங்களுக்குரிய உணவு வகைகள் பங்கிடப்படுகின்றன. ஜனங்களுக்குரிய உணவு வகைகள் பங்கிடப்படுகின்றன. ஷௌபான் மாத மத்தியில் தோன்றும் ஷபே பராஅத். சர்வ வல்லவன் அல்லாஹ் நமக்கு வழங்கு முபாரக், வழங்கு முபாரக். ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத். கோடி கோடியாய் பாவிகள் அன்று மன்னிக்கப்படுகின்றனர். கொடிய நரகின் பிடியினை விட்டு விடுதலை பெறுகின்றனர். கோடி கோடியாய் பாவிகள் அன்று மன்னிக்கப்படுகின்றனர். கொடிய நரகின் பிடியினை விட்டு விடுதலை பெறுகின்றனர். தேடும் சுவன பேறுகள் அன்று எளிதாய் கிடைத்திடுமாம். தேடும் சுவன பேறுகள் அன்று எளிதாய் கிடைத்திடுமாம் என தெளிவாய் மலரும் பெருமான் நபிகள் உரையால் அறிந்திடலாம். என தெளிவாய் மலரும் பெருமான் நபிகள் உரையால் அறிந்திடலாம். ஷௌபான் மாத மத்தியில் தோன்றும் ஷபே பராத். சர்வ வல்லவன் அல்லாஹ் நமக்கு வழங்கு முபாரக், வழங்கு முபாரக். ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத்.
மாண்பு நிறைந்த நாளது இரவில் வணக்கத்தில் ஆழ்ந்திடுவோம். மாண்டோர் உறையும் கபுருஸ்தானில் ஜியாரத்து செய்திடுவோம். மாண்பு நிறைந்த நாளது இரவில் வணக்கத்தில் ஆழ்ந்திடுவோம். மாண்டோர் உறையும் கபுருஸ்தானில் ஜியாரத்து செய்திடுவோம். நீண்ட ஆயுள் இரணத்துக்காக யாசின் ஓதிடுவோம். நீண்ட ஆயுள் இரணத்துக்காக யாசின் ஓதிடுவோம். என்றும் நோய் முசீபத் நெருங்கா வண்ணம் நிம்மதி அடைந்திடுவோம். என்றும் நோய் முசீபத் நெருங்கா வண்ணம் நிம்மதி அடைந்திடுவோம். ஷௌபான் மாத மத்தியில் தோன்றும் ஷபே பராஅத். சர்வ வல்லவன் அல்லாஹ் நமக்கு வழங்கு முபாரக், வழங்கு முபாரக். ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத். ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத். ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத். ஷபே பராஅத், ஷபே பராஅத், ஷபே பராஅத்.